புதிய கல்வியாண்டு ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் இந்த சின்ன பசங்களோட ஒரே ஆரவாரம், ஆர்ப்பாட்டம். இன்னொரு பக்கம் டென்த்து ப்ளஸ் டூ ரிசல்ட் அடிப்படையாக வச்சு ஆசிரியர்கள் மத்தியில் பெரிய டிஸ்கஷன். அரசு பள்ளிகளை பொறுத்த மட்டும் இல்லை, அதிரடி டிரான்ஸ்ஃபர்ஸு இந்த ரிசல்ட் அடிப்படையாக வச்சு. இந்த அரசு பள்ளிகளை பற்றி நம்ம பேசும்போதுங்க, இந்த ரிசல்ட் அப்படின்றது வெறுமனே இந்த டீச்சிங்கோடு சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லைங்க. அதில் நான் முக்கியமானதை நான் பார்க்குறது, முதன்மையானதாக பார்க்குறது அந்த பள்ளி வளாகத்தில் நிலவக்கூடிய ஒரு சூழல், இமோஷனல் சூழல். அது என்ன, எந்த என்வாயரன்மெண்ட்டு. அதாவது ஏழை எளிய பின்புலத்திலிருந்து வரக்கூடிய அந்த மாணவர்கள் இந்த வளாகத்திற்கு வந்த உடனே நான் இங்கு மதிக்கப்படுகிறேன், நான் இங்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறேன் அப்படின்ற அந்த உணர்வு அவங்களுக்கு கிடைக்கணுங்க. இதுக்கு ஆசிரியர்கள் எவ்வளோ எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த அவங்களுடைய எ- எளிய பின்புலத்தை சுட்டி காட்டுறது மாதிரி, குத்தி காட்டுறது மாதிரி அவங்க நம்ம அந்த ஆசிரியர்களுடைய பேச்சு, உதாரணங்கள் அதெல்லாமே இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இந்த ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆம்பியன்ஸ், ஒரு என்வாயர்மெண்ட் அதை உருவாக்கணும். அது முதல்லங்க. ரெண்டாவது, இந்த ஆசிரியர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவு அன்பை காட்டுவாங்களோ அதை விட கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாணவர்களுக்கு அன்பை காட்டணுங்க. அது ரொம்ப முக்கியம். நான் அன்பு செய்யப்படுகிறேன் அப்படின்ற அந்த உணர்வு அவங்களுக்கு வேணும். மூன்றாவது, இந்த ஆசிரியர்கள் அவங்களுடைய அந்த லுக் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு எளிமையான தோற்றம். மேக்கப்பு, நகை நட்டு, இந்த கையில் போடுற மோதிரம் கீதிரம், சில பள்ளிகளில் இந்த ட்ரெஸ் கோட் எல்லாமே இருக்குது. அப்படி இருந்தாலுமே கூட அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஆடை ஆபரணங்கள் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது அதில் கொஞ்சம் எளிமையை க கடைபிடிக்கணும். நீங்கள் எந்த அளவிற்கு உங்களுடைய செல்வ செழிப்பை காட்டுகிறீர்களோ, டிஸ்பிளே பண்ணுறீங்களோ, அந்த அளவிற்கு இந்த எளிய பின்புலத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களை இன்சல்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். They will feel hurt, they will feel offended. அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதற்கு அடுத்தபடியாக அந்த டீச்சிங் இதில் ஒரு புதுமை வேணுங்க, ஒரு இனோவேஷன் வேணும், ஒரு கிரியேட்டிவிட்டி, அது ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தபடியாக ஜென்ரல் நாலேஜ் ரொம்ப தேவைப்படுதுங்க ஆசிரியர்களுக்கு. ஏன்னா நான் கு- ஒரு சப்ஜெக்டை சொல்லித்தர்றேன் அப்படின்னாலும் அதை இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுறது எது அப்படின்னா மற்ற த- ப- பாடங்களோடு தொடர்புபடுத்துறது, கரண்ட் இவெண்ட்ஸோடு அதை தொடர்புபடுத்துறது, அதுதான். அதுக்கு இப்போ ஜென்ரல் நாலேஜ்ன்றது ரொம்ப அவசியம். அதற்கு அடுத்தபடியாக சப்ஜெக்ட் நாலேஜ் வருதுங்க. இப்போ இதெல்லாம் நம்ம முன்னாடி சொன்ன அந்த சு- அது எல்லாமே இருந்துச்சுன்னா குழந்தைங்க ஆர்வத்தோட வகுப்புக்கு வருவாங்க, உங்கள்கிட்ட ரொம்ப இமோஷனலாக அட்டாச்சாக இருப்பாங்க. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சொல்லித்தரக்கூடிய அந்த பாடமுமே அவங்களுக்கு ரொம்ப அஹ், விருப்ப விருப்ப விரு அவங்க விரும்பி படிக்கக்கூடிய பாடமாக மாறிடும். அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக அது நல்ல ரிசல்ட்டில் கொண்டு வந்து நிற்குங்க.